அனைவருக்கும் மே தின நல்வாழ்த்துக்கள். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் வாழ்வில் மிக முக்கியமான பயணம் திரைப்பயணம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்தில் பயணித்த திரை நட்சத்திரங்கள், மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் வெற்றி திரைப்படங்கள் பற்றிய வரலாற்று பதிவுகளாக, வரலாற்று சுவடுகளாக விஆர் குழு வாயிலாக பதிவிட்டு வருகிறோம். பாடலுக்கு பின் பதிவை தொடருவோம்.
கைகளே, உலகை புதுமுறையில் உண்டாக்கும் கைகளே, உண்டாக்கும் கைகளே. ஆற்று நீரை தேக்கி வைத்து அணைகள் கட்டும் கைகளே, ஆண்கள் பெண்கள் மானம் காக்க ஆடை தந்த கைகளே, சேற்றில் ஓடி நாற்று நட்டு களை எடுக்கும் கைகளே, செக்கர் வானம் போல எங்கும் சிவந்து நிற்கும் கைகள் எங்கள் கைகள்.
வணக்கம் விவர்ஸ், பொதுமக்கள், மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் ரசிகர்கள், பக்தர்கள், பற்றாளர்கள், விசுவாசிகள், அபிமானிகள், திரை பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், நமது நாட்டின் முன்னேற்றத்திற்காகவும் தங்களுடைய அவரவர் வீட்டு முன்னேற்றத்திற்காகவும் உழைத்து கொண்டிருக்கும் அகில உலகம் முழுவதும் வாழும் தொழிலாளர்கள் அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்தின் மே தின நல்வாழ்த்துக்களை அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறோம். மே தின நல்நாளில், தொழிலாளர்கள் தினத்தில் மே தினத்தை பற்றிய சிறப்பு பார்வையும், மே தினத்தில் தொழிலாளர்கள் தினத்தில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி நடிப்பில் உருவான தேவர் பிலிம்ஸ் தயாரிப்பில் உருவான தொழிலாளி திரைப்படத்தினுடைய 60ஆம் ஆண்டு கொண்டாடும் வகையிலும் தொழிலாளி திரைப்படத்தினுடைய சிறப்பு பார்வை. உலகமெங்கும் மே தின கொண்டாட்டமும் தொழிலாளர் தினம் கொண்டாட்டமும் கொண்டாடியிருந்தாலும், முதல் முதலில் இந்தியாவில் கொண்டாடிய ஆண்டு 1923ஆம் ஆண்டு. முதல் முதலில் இந்தியாவில் கொண்டாடிய இடம் இந்தியாவில் தமிழகத்தில் சென்னை மெரினா கடற்கரையில் மே தின கொண்டாட்டம், தொழிலாளர் தினம் கொண்டாட்டம் கொண்டாடப்பட்டது 1923ஆம் ஆண்டு. சென்னை மெரினா கடற்கரையில் மே தினம் தொழிலாளர் தினம் சீர்திருத்தவாதியும் பொது உடைமைவாதியுமான சிங்காரவேலர் தலைமையில் சென்னை மெரினா கடற்கரையில் மே தின கொண்டாட்டம், தொழிலாளர் தினம் கொண்டாட்டம் கொண்டாடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து திருவான்மியூரில், சென்னை திருவான்மியூர் கடற்கரையில் சுப்பிரமணியம் சிவா, MPS Velayutham ஆகியோர் தலைமையில் மே தின கொண்டாட்டம், தொழிலாளர் தினம் கொண்டாட்டம் முதல் முதலில் தமிழகத்தில் சென்னை மெரினா கடற்கரையிலும் திருவான்மியூர் கடற்கரையிலும் கொண்டாடப்பட்டது. 1923ஆம் ஆண்டு மே தின தொழிலாளர் தினம் கொண்டாடப்பட்டது. அகில உலகமெங்கும் வாழும் தொழிலாளர்கள் அனைவருக்கும், அனைத்து துறையைச் சேர்ந்த தொழிலாளர்கள் அனைவருக்கும் VAR vettriin aarambam, மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் vettriin aarambam பதிவின் வாயிலாக மே தின 101ஆம் ஆண்டு வாழ்த்துக்களை, தொழிலாளர் தின வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அனைத்து தொழிலாளர்களுக்கும் அனைவருக்கும். தமிழ் திரைப்பட உலகம் மட்டுமல்ல, இந்திய திரைப்பட உலகம் மட்டுமல்ல, அகில உலக திரைப்பட உலக வரலாற்றிலேயே தமிழ் திரைப்பட உலக வரலாற்றில் அனைத்து துறைகளையும் சேர்ந்த தொழிலாளர்களை கருத்தாக கொண்டு அதிக திரைப்படங்களை, அதிக கதாபாத்திரங்களை நடித்தவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். திரைப்படங்கள் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் ஒருவரே. அனைத்து துறைகளையும் சேர்ந்த தொழிலாளர்கள் கதாபாத்திரத்தில் திரையில் தோன்றிய மாபெரும் நடிகர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். அந்த வரிசையில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படமான தேவர் பிலிம்ஸ் தயாரிப்பில் உருவான தொழிலாளி திரைப்படத்தின் சிறப்பு பார்வை. தேவர் பிலிம்ஸ் தயாரிப்பில் உருவான திரைப்படம் தொழிலாளி. தொழிலாளி திரைப்படம் வெளியான ஆண்டு 25/9/1964ஆம் ஆண்டு. திரைப்படம் வெளியான திரையரங்குகள் சென்னை சித்ரா, பிராட்வே, மேகலா மற்றும் தென்னகமெங்கும் ரிலீஸ் செய்யப்பட்டது. ரிலீஸ் செய்யப்பட்டு திரையரங்குகளில் மாபெரும் வசூலை குவித்து மாபெரும் வெற்றியடைந்த திரைப்படம் தொழிலாளி திரைப்படம். 1964ஆம் ஆண்டு தொழிலாளி திரைப்படம் ரிலீஸ் ஆகி மாபெரும் வெற்றி அடைந்தது. அதனைத் தொடர்ந்து பல வெளியீடுகளில் மீண்டும் மீண்டும் திரையரங்குகள் சென்னை தொடங்கி தமிழகம் முழுவதும் ரிலீஸ் ஆக்கி மாபெரும் வெற்றி அடைந்த, மாபெரும் வசூலை குவித்த திரைப்படம் தொழிலாளி திரைப்படம். தொழிலாளி திரைப்படத்தின் நீளம் 4570 மீட்டர். தொழிலாளி திரைப்படத்தில் பாடல்கள் 10 பாடல்கள்.
தொழிலாளி திரைப்படத்தில் நடித்த திரை நட்சத்திரங்கள், நடிகர்கள்: மக்கள் திலகம் எம்ஜிஆர், MN Nambiar, MR Radha, S A Asokan, Nagesh, MMA Sandow Chinnappa Thevar, Gemini Balu, SM Tirupathi Samy மற்றும் பலர். தொழிலாளி திரைப்படத்தில் நடித்த திரை நட்சத்திரங்கள், நடிகைகள் புன்னகை அரசி KR Vijaya, Ratna, Manorama, SN Lakshmi மற்றும் பலர் நடித்திருக்கிறார்கள் தொழிலாளி திரைப்படத்தில். தொழிலாளி திரைப்படத்தின் பாடல்கள், பாடல் எழுதியவர்கள் ஆலங்குடி சோமு, மாயவநாதன், கூத்தன் பூண்டி சுந்தரம் அவர்கள். தொழிலாளி திரைப்படத்தில் பாடல்கள் பாடியவர்கள் TM Soundararajan, P Susheela, LR Eswari மற்றும் பலர். தொழிலாளி திரைப்படத்தின் இசையமைப்பாளர் திரு KV Mahadevan அவர்கள். இசை அமைப்பின் உதவி புகழேந்தி. தொழிலாளி திரைப்படத்தின் எடிட்டிங் MA Thirumugam, MG Balurao அவர்கள். தொழிலாளி திரைப்படத்தின் தயாரிப்பு மற்றும் கதை தயாரிப்பு சாண்டோ சின்னப்பா தேவர் அவர்கள். தொழிலாளி திரைப்படத்தின் இயக்குனர் MA Thirumugam அவர்கள். அகில உலகமெங்கும் வாழும் தொழிலாளர்களுக்கும், அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் விசுவாசிகள், எம்ஜிஆர் அபிமானிகள், திரை நட்சத்திரங்கள், திரை பிரபலங்கள் மற்றும் அனைத்து துறையை சேர்ந்த தொழிலாளர்கள் அனைவருக்கும் மே தின நல்வாழ்த்துக்களும் மற்றும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படமான தொழிலாளி திரைப்படத்தின் 60ஆம் ஆண்டு வாழ்த்துக்களையும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் VAR குழுவின் பதிவின் சார்பாக vettriin aarambam வாயிலாக மே தின நல்வாழ்த்துக்களையும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் தொழிலாளி 60ஆம் ஆண்டு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம் அனைவருக்கும். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் தொழிலாளி திரைப்படம் 74வது திரைப்படம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் பதிவுகள் ஷார்ட்ஸிலும் பதிவிடப்படுகிறது. ஷார்ட்ஸிலும் கண்டு களித்து லைக் செய்யுமாறும் ஷேர் செய்யுமாறும் அகில உலகமெங்கும் வாழும் தொழிலாளர்கள், அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் விசுவாசிகள், எம்ஜிஆர் அபிமானிகள், திரை பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள் அனைவரையும் சிரம் தாழ்த்தி வணங்கி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்தில் நிழலும் நிஜமாக சிறப்பு பார்வை. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த திரைப்படங்கள் அனைத்துமே தொழிலாளர்களுக்கான திரைப்படங்களாக இருக்கும். அதுபோலவே அவர் திரையில் மட்டும் தொழிலாளியாகவும் திரைப்படங்களுக்கு மட்டும் டைட்டில் வைத்து விடவில்லை. அவர் திரைத்துறையில் பயணித்த போதும் ஜொலித்த போதும் திரைத்துறையில் அனைத்து தொழிலாளர்களுக்கும் அனைத்து துறையை சேர்ந்த அனைவருக்குமே சகல சலுகைகள் கிடைக்க வேண்டும் என்று பெற்று தந்தவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் திரைத்துறையில் பயணித்த காலத்தில் தொழிலாளர்கள் அனைவருக்குமே வயிறு நிறைய உணவு மற்றும் கை நிறைய ஊதியம் அனைத்து சலுகைகளும் பெற்று தந்தவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். திரையில் மட்டும் தோன்றி நடிப்பது என்று இல்லை என்றே நாம் சொல்லலாம். ஏன் என்று சொன்னால் மாபெரும் இயக்கமான அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் தொடங்கி மாபெரும் வெற்றி பெற்று தமிழகத்தின் முதல்வரான காலத்தில் அனைத்து துறை தொழிலாளர்களுக்கும் அனைத்து விதமான சலுகைகளும் அரசு திட்டங்களையும் செயலாக்கியவர், அனைத்து திட்டங்களையும் வகுத்தவர் மக்கள் திலகம். சட்ட திட்டங்களை வகுத்து அனைத்து தொழிலாளர்களுக்கும் சேரும்படியான விதிமுறைகளை செய்தவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்தில் மீண்டும் நிழலும் நிஜமாக சந்திப்போம். எதுவரையிலும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்திற்கு ஆதரவு கொடுத்து வரும் விவர்ஸ் பொதுமக்கள், அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் விசுவாசிகள், எம்ஜிஆர் அபிமானிகள், திரை பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள் மற்றும் அனைத்து துறையைச் சேர்ந்தவர்கள் அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவின் குழுவின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம் அனைவருக்கும். மேலும் மீண்டும் மீண்டும் தங்களுடைய ஆதரவை அனைத்தும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்திற்கு தருமாறு மிகவும் பணிவன்புடன் சிரம் தாழ்த்தி வணங்கி கேட்டுக்கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை 101ஆம் ஆண்டு மே தின நல்வாழ்த்துக்களையும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் 60 தொழிலாளி திரைப்படத்தின் 60ஆம் ஆண்டு வாழ்த்துக்களையும் VAR குழுவின் சார்பாக மீண்டும் மீண்டும் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கும் வரை அனைவரும் விடைபெறுகிறோம். VR குழு அனைவரும் விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம் அனைவருக்கும். அனைவருடைய எண்ண கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
ஒன்றாய் சேருங்கள் தோழர்களே, நாளை உலகை ஆள வேண்டும் உழைக்கும் கரங்களே, இந்த நாடு முழுதும் மலர வேண்டும் புரட்சி மலர்களே, புரட்சி மலர்களே, உழைக்கும் கரங்களே.